ஹலோ வியூவர்ஸ், கரூரில் நடந்த சம்பவம் எல்லாருக்குமே தெரியும். இப்போ ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கரூர் விஷயம் தாங்க. இந்த கரூர் விஷயத்தில் யார் மீது தவறு அப்படிங்கிறது எல்லாருமே இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அந்த கூட்டம் நடத்துகிறவங்க மேலே தான் பிரச்சனை போகும். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மக்கள் வந்து நிறைய பேர் விழிப்புணர்வு ஏற்பட்டு இது ஏன் நடந்தது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிஎம் அவர்கள் வந்து யாரும் பழி போட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி வீடியோ போடுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு விமர்சனமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, விஜய் வந்து அன்னைக்கு கரூர்லேயே இருந்திருக்கணும், திருச்சியிலேயே இருந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் அப்படி இருக்கிறதுக்கான சூழ்நிலை அமையலை. ஏன்னா ஆல்ரெடி ஸ்டாம்பேட் நடந்திருக்கு. அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா விஜய் போனார்னா இன்னும் நிறைய பிரச்சனை வரும். பட் இழப்பில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ரியாக்ஷன் ரொம்ப மோசமாக இருக்கும். அவங்களுடைய டார்கெட்டே வந்து விஜய் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்கே இருக்க சுற்றி இருக்கவங்க, அதாவது சமூக விரோதிகள்னு சொல்கிறவங்க, அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கிறதுக்கு ஒரு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் விஜய் அவர்கள் வந்து சென்னை போனது தான் சரியான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டு வருது அவரை பொறுத்த வரைக்கும். சரி, ஓகே. இந்த கரூர் பிரச்சார கூட்டத்து போது கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவங்களோட குடும்பத்துக்கு 20 லட்சம் தரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் காயமடைந்தவர்களுக்கு 2 லட்சம் விஜய் அவர்கள் தரப்போகிறாரு. ஸோ இந்த நிலையில் அவர் கரூர் கிளம்பி போக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தற்போது ஒரு நியூஸ் வந்திருக்குங்க. அதாவது எப்போவுமே தளபதி விஜய் அவர்கள் எங்கேயாவது ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அவர் நேரில் போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தூத்துக்குடியில் நடந்த விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நடந்த ஒரு சில விஷயங்களாக இருக்கட்டும், எல்லா இடத்துக்கும் நேர்லேயே தளபதி விஜய் அவர்கள் போயிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஆறுதலாக இருக்கட்டும், அதற்கான ஒரு நிவாரணமும் அவர் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காரு. இந்த நிலையில் அவரால் நடந்த விஷயம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் அவர் மேலே குறி வச்சு தாக்கினாலும் இது அவரால் நடந்த விஷயம் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து நிதர்சனமான ஒரு உண்மை. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவர் கூட்டம் நடத்துகிறாரு, மற்றவங்க போல தான் கூட்டம் நடத்துகிறாங்க. மற்றவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு வித்தியாசங்க. நாங்கள் சமூக வலைதளங்களில் நிறைய வீடியோக்கள் பார்க்கும்போது அதே இடத்துல அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் அவங்கெல்லாம் கூட்டம் நடத்திருக்காங்க, இப்படி நடந்ததா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து முன்வைக்கிறாங்க. அதற்கு ஒரு சரியான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் அவங்களுக்கு இவ்வளோ கூட்டம் வராது. அப்படியே கூட்டம் வந்தாலும் அந்தந்த இடத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா காசு கொடுத்து கூட்டிகிட்டு வருவாங்க. இது நாமளே வந்து தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ இந்த ஏரியாவில் இருக்காங்கன்னா அந்த ஏரியாவிலேருந்து தலைக்கு 300 ரூபாய், 200 ரூபாய், 400 ரூபாய், 500 ரூபான்னு சொல்லி கூட்டிகிட்டு வருவாங்க. அவங்க ஒரு ஆட்டோவில் கூப்பிட்டு வருவாங்க, ஒரு வேன்லேயோ கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்க கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஎம்ஐயோ அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கும்போது அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா போகணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்க மாட்டாங்க. வந்தோமா ஒரு நிழலாக பார்த்து உட்காந்தோமா, காசை வாங்கினோமா, போனோமா அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. பட் விஜய்க்கு வந்தவங்க யார் என்னன்னே தெரியாது. சாதாரண ஒரு பொதுமக்கள் திடீர்னு எங்கேருந்து வருவாங்கன்னு தெரியாது, அவங்க எப்படி போவாங்கன்னு தெரியாது. அவங்கள வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணவும் முடியாது. ஏன்னா ஆட்டோவில் ஏறுங்க, அங்கே போங்க, நீங்கள் உங்கள் இந்த இடத்துக்கு போங்க, இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லவும் முடியாது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிதர்சனமான உண்மை. ஏன்னா வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறாங்களா தெரியாமல் சொல்கிறாங்களா அப்படிங்கிறது தான் தெரில. எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க நடத்தினா கரெக்டாக இருக்குது, இவங்களுக்கு அனுபவம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
அனுபவம் இல்லை அப்படிங்கிறத வந்து எதை வச்சு சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. சரி, ஓகே. கரூர் சம்பவம் குறித்து விஜய் வந்து வெளியிட்டிருந்த அறிக்கையில், இதயம் நொறுங்கி போய் இருக்கிறேன், தாங்க முடியாத வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருக்கிறேன். நம் உறவுகள் இழந்து தவிக்கும் இந்த பெருந்துயர் மனநிலையில் என் மனம் படுகின்ற வேதனையை எப்படி சொல்வதென்றே எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிவு வந்து பதிவிட்டிருக்காரு. அத்துடன் நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு 20 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு 2 லட்சமும் தரதா வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்வாகிகளுடன் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனையில் ஈடுபட்டிருக்காரு. விஜய் கரூர் செல்வதற்கான அனுமதி கேட்டு தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் போலீஸில் மனு வழங்கியதாக தற்போது தெரியுதுங்க. அது மட்டும் இல்லாமல் காவல்துறையும் பார்த்திங்கன்னா அனுமதி மறுத்து விட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வெளியாக இருக்குது. காரணம், ஏற்கனவே பிரச்சாரத்துக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனைகளையே தாவேக்கினார் சரியாக பின்பற்றவில்லை என்று குற்றச்சாட்டமும் தற்போது எழுந்திருக்குங்க. இந்த நிலையில் கரூர் துயரத்திலிருந்து அங்குள்ளவர்கள் தவெக மீது கொதிப்பதாலும் கோபத்திலும் உள்ள போது விஜயின் இந்த வருகை அவர்களை மேலும் கொதிப்படைய செய்யலாம், இதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படலாம் என்று கூட கருதி போலீசார் வந்து பார்த்திங்கன்னா விஜய் வருகையை மறுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்கிறாங்க. மருத்துவமனை வளாகத்தில் ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், பொதுமக்கள், அரசியல் கட்சியினர் என மொத்த பேரும் கூடியிருக்கும் போது இப்போது விஜய் அங்கே வந்தால் மறுபடியும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நிலைமை மோசமாகிவிடும் அப்படிங்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அனுமதி மறுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் மீண்டும் மேல்முறையீடு ஏற்பட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் ஆறுனா வாட்டி விஜய் வந்து கண்டிப்பாக அந்த குடும்பங்கள் போய் சென்று பார்ப்பார் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வந்து வெளியாக இருக்குங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு எதிராக ஆளுங்கட்சி செயல்பட்டு வருவதாக முணுமுணுப்புகள் உள்ள நிலையில் கரூருக்கு விஜய் செல்ல அனுமதி காவல்துறை மறுத்திருப்பதாக கசிந்திருக்கும் தகவல் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரத்தில் இப்போ பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சரி, ஓகே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரே ஒரு கேள்வி தான். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து விஜய்க்கு ஓட்டு போடுற மாதிரி இருந்ததுன்னா இந்த சம்பவத்துக்கு பிறகு விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிறத ஒரு கேள்வி. ஓட்டு போடுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்டில் இந்த விஷயத்துக்கு யார் காரணமாக இருப்பீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.